அதே மாதிரி இந்த ஒன்று ஐந்து ஒன்பதுன்னு சொல்லக்கூடிய உங்களுடைய பூர்வீக பூர்வ ஜென்ம கர்மவினை பதிவுகளை மாற்றுவதற்கு அவ்வளவா பரிகாரம் இல்லைங்க. புரியுதுங்களா? சில பெரியவங்க நல்ல பெரிய கோயில்களுக்கு போக சொல்லுவாங்க. இப்ப நான் கூட என்ன பண்ணுவேன், இந்த கர்மவினை பாதிப்புகள் நீங்குவதற்காக நான் என்ன கோயிலுக்கு மெயினா போக சொல்லுவேன்னா, நோட் பண்ணி வச்சுக்கோங்க, இடை மருதூர் போக சொல்லலாம். கும்பகோணத்துக்கு அந்த பக்கம் இருக்கு திருவிடை மருதூர் போக சொல்லலாம். அடுத்து திருப்புவனம் கம்பஹரேஸ்வரர் கோயில். சரிங்களா? உங்களோட பூர்வீக ஜென்ம, அதாவது பூர்வ ஜென்மத்துல தொந்தரவு ஆயிடுச்சு, இந்த ஒன்னு அஞ்சு ஒன்பது டிஸ்டர்ப் ஆயிடுச்சு. இந்த ரெண்டு கோயிலும் ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன். இதை விட இன்னும் நிறைய நல்ல பரிகாரங்கள் இருக்கு. ஓகேங்களா? அதே மாதிரி ஹோம விஷயங்கள் இருக்கு. நம்ம மக்களுக்கு செலவில்லாம இருக்கணும்னா இந்த மாதிரியான ஆலய பரிகாரங்கள் தான் நிறைய பேருக்கு விரு- விரும்புவீங்க. இதே வந்து செலவு பண்ணி பண்றதுன்னா நிறைய ஹோம விஷயங்களும், அதே மாதிரி நீங்க இந்த தலத்திற்கு இந்த நாள்ல இந்த நட்சத்திரத்துல போகும்போது செய்யக்கூடிய சில விஷயங்கள் இருக்கும். உங்களால முடிஞ்சதுன்னா அந்த ஹோமங்களை பெரிய செலவுல இருக்குன்றதுனால நம்ம நிறைய பேர் பண்ண மாட்டோம். ஆனா நமக்கு பக்கத்துல ஆலயங்கள்ல அதை பண்ணிட்டு தான் இருப்பாங்க. அந்த ஆலயங்கள்ல போயிட்டு இப்ப உதாரணத்திற்கு எனக்கு வந்து செய்வினை கோளாறு இருக்கு, எனக்கு குடும்பத்துல வந்து சண்டையா இருக்கு, பிரச்சனையா இருக்கு, எதிரிகளோட தொல்லை இருக்கு, அப்பனா அதுக்கு வந்து ஒரு எக்ஸாம்பிள் என்ன, சுதர்சன ஹோமம் ஒரு நல்ல ஒரு உங்களை வந்து ஒரு ஆற்றுப்படுத்தக்கூடிய ஒரு ஹோமமா இருக்கும். இந்த சுதர்சன ஹோமத்தை உங்க வீட்டுல நீங்க பண்ணும்போது என்ன பண்ணுவீங்க, கஷ்டப்படுவீங்க, ரொம்ப அதிகமா பணம் செலவாகுது, நான் வந்து ஒரு மிடில் ஆவரேஜ் ஃபேமிலிங்க, என்கிட்ட அவ்வளவு பணம் இல்லைங்க, நான் வந்து இதை என் வீட்டுல நடத்த முடியாது, அப்ப நான் என்ன பண்ணலாம், ஐயப்பன் கோயில்ல பக்கத்துல உங்க வீட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய கோயில்கள்ல இந்த ஹோமத்தை பண்ணுவாங்க. அந்த ஐயரை கேட்டு வச்சு அது பண்ணும்போது நீங்க உங்களுக்கு உண்டான பணத்தை கட்டி அந்த ஹோமத்துல கலந்துக்கலாம், அதுக்குண்டான சமித்துகளை வாங்கி தரலாம். இதெல்லாம் பண்ணும்போது அந்த நிவர்த்தி உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும். ஓகேங்களா? அப்ப இப்ப நான் சொன்ன மாதிரி இந்த கர்ம வினை பதிவுகள் உங்களுக்கு ரொம்ப தொந்தரவா இருக்கு, என்ன பண்ணாலும் என்னால மீடேறவே முடியலன்னா இந்த ரெண்டு ஆலயங்கள் போறது ஒரு சிறப்பா இருக்கும். அதுவும் இந்த திருப்புவனத்துல இருக்கக்கூடிய கம்பஹரேஸ்வரர் கோயில் அட்ட வீரட்டான தலங்கள்ல ஒண்ணு. அங்க இருக்கக்கூடிய சரபேஸ்வருக்கு சக சகஸ்ரநாமா சகஸ்ரநாமார்ச்சனை பண்ணிட்டு இருபத்தி ஏழு நெய் தீபம் ஏத்தி அங்க அபிஷேக அலங்காரம் பார்த்துட்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னா ஒரு திருப்பம் உங்க வாழ்க்கையில கண்டிப்பா வரும். அப்ப இதுதான் வந்து உங்களுடைய லக்னத்திலயோ ஐந்துலயோ ஒன்பதுலயோ இருந்தா மாற்று கிடையவே கிடையாது. இது வந்து உங்களை ஆற்றுப்படுத்தும், உங்க பிரச்சனையில இருந்து ஒரு வடிகால கொடுக்கும். அதனால அது தெரிஞ்சுக்கோங்க. இதுக்கு அவ்வளவாக பரிகாரங்கள் இல்லைங்கிறது தான் மறுக்க முடியாத உண்மை. வேற யாராவது சொன்னாங்கன்னா அதை நீங்க செஞ்சு பார்த்துட்டு எனக்கு வந்து ரிப்ளை கொடுங்க, புரியுதுங்களா? அப்போ இது ஒரு எக்ஸாம்பிள். அடுத்து
இன்னும் தோஷங்கள் ஆரம்பிக்கல இல்லையா?
இல்ல போயிட்டு தான் இருக்கு, ஆர்டரா இன்னும் ஸ்டார்ட் பண்ணல.
இல்ல, அது ஆர்டரா அதுக்கு முன்னாடி அறுநூத்தி அறுபத்தி எட்டு பேர் பார்த்துட்டு இருக்கீங்க. வீடியோ நடுவுல ஒரு டபுள் டேப் பண்ணி லைக் பண்ணிட்டே பாருங்க. ஐம்பத்தி மூணு லைக்ஸ் தான் வந்திருக்கு. நிறைய பேருக்கு இந்த வீடியோக்கு ஷேர் பண்ணுங்க. ரொம்ப அற்புதமான தகவல்கள் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ வீடியோ நடுவில் டபுள் டேப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க.
இப்போ நான் சொன்ன மாதிரி இந்த ஒண்ணு அஞ்சு ஒன்பது அப்படிங்கிற விஷயம், அதாவது ஆஹ் உங்களுக்கு உங்களுக்கு வந்து நீங்க வாங்கிட்டு வந்த வரம் அப்படின்னு சொல்லுவோம். நிறைய பேர் பேசும்போது பெரியவங்க சொல்லுவாங்க, கேட்டுப்பட்டிருக்கீங்களா? என்ன பண்றது, உங்க வீட்டுக்காரரை பத்தி சொல்லுங்கம்மா, என்ன பண்றது, நான் வாங்கிட்டு வந்த வரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வரம் எங்க இருக்கு? ஏழாம் இடம்ங்கிறது இருக்கு இல்லையா? அதே மாதிரி உங்க தாத்தாவோட சொத்தா இருக்கட்டும், அப்பாவா இருக்கட்டும், அப்பா அம்மாவை பத்தி சொல்லும் போதும் சரி, அப்ப அதெல்லாம் என்னது, நான் வாங்கிட்டு வந்த வரம்னு சொல்லி நம்ம சொல்லுவோம் இல்லையா? அதுதான் இந்த ஒண்ணு அஞ்சு ஒன்பது. இதுக்கு பேரை நம்ம இருப்பு அப்படின்னு வச்சுக்கலாம். இருப்புனா என்ன? உங்களோட டெபாசிட். நீங்க என்ன சேர்த்து வச்சிருக்கீங்களோ அந்த டெபாசிட் தான் இருப்பு. இந்த நாலு ஏழு பத்து அப்படிங்கிறது என்ன அப்படின்னா இயக்கம், சரிங்களா? இந்த இயக்கம்ங்கிறது என்ன அப்படின்னா உங்களுடைய முயற்சியால நீங்க செய்யக்கூடிய சில விஷயங்கள். இப்ப நாலுங்கிறது அது தாயார் ஸ்தானம்னு சொல்றோம், அம்மாங்கிறவங்க டிஃபால்ட். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா அந்த நாலுல என்னென்ன இருக்கும்? வீடு, மனை, வண்டி, வாகனம், இது எல்லாமே உங்க முயற்சியால நீங்க பண்ற விஷயங்கள் தானே. அதுதான் இந்த இயக்கம். உங்களோட முயற்சிகளால உங்க நீங்கள் தேடி பெறக்கூடிய விஷயங்கள். ஏழுங்கிறது என்ன? உங்களுடைய கலத்திரம், உங்களுக்கு வரக்கூடிய partner, life partner, either business partner, இதெல்லாம் உங்களுக்கு தேடி வரக்கூடிய விஷயம். பத்துங்கிறது என்ன? உங்களோட தொழில். அப்ப இதுதான் இயக்கம். இந்த இயக்கத்தில், அதாவது இந்த நான்கு ஏழு பத்து இதுல வந்து ஒரு பிரச்சனை நடக்குதுங்க, இதுல வந்து உங்களுக்கு வந்து ஒரு தொந்தரவு இருக்கு அப்படின்னா அதை வந்து நம்மளுக்கு பரிகாரங்களால சரி பண்ணிக்கலாம். இப்ப உதாரணத்திற்கு அதே சிம்ம லக்னம் போட்டுக்கலாம். ஓகேங்களா? சிம்ம லக்னம் போட்டுக்கிறோம். நாலாம் இடத்துல சனி வக்ரப்பட்டு உட்காந்துட்டாரு. சரிங்களா? சனி வக்ரப்பட்டு உட்காந்துட்டாரு. இங்கேயே வந்து சந்திரனும் இருக்காருன்னு வச்சுக்கோங்க. பொதுவா சனி வக்ரப்பட்டு நாலாம் இடத்துக்கு வரும்போது இந்த இடத்துல இந்த லக்னம், அதாவது சிம்ம லக்னத்திற்கு நான்காம் இடத்தில் சனி உட்காந்துட்டாரு. பொதுவா நாலாம் இடத்துல சனி இருந்தாலே என்ன ஆகுங்க? வீடு, வண்டி, தாயார், தன் சுகம் நாலாம் இடத்துல இதெல்லாம் இருக்கு. இது ஒரு காரக விஷயங்கள். நாலாம் இடத்தின் காரகங்கள் வீடு, வாகனம், தாயார், தன் சுகம். அப்ப இந்த சனி வரும்போது என்ன பண்ணும்? உங்களை வந்து தொந்தரவு பண்ணும். அதுவே வக்ர கிரகமா இருக்கு, இன்னும் அதிகமான தொந்தரவுகளை கொடுக்கும். ஓகேங்களா? அப்போ உங்களுக்கு இது வந்து இயற்கையா இந்த நாலாம் இடம் பாதிக்கப்பட்டிருக்கு. அப்ப இந்த நாலாம் இடம் பாதிக்கப்பட்டிருக்கும் போது இதுக்கு ஒரு அருமையான நிவர்த்தி என்ன? இந்த நாலாம் இடம்ங்கிறது என்ன? உங்களுடைய சுகஸ்தானம், உங்களுடைய தாயார் ஸ்தானம், உங்களுடைய வீடு வாகனத்தை குறிக்கக்கூடிய ஸ்தானம். அப்போ நீங்க என்ன பண்ணலாம்னா, ஏதாவது ஒரு ஆலயத்திற்கு சென்று அங்கு இருக்கவர்களுக்கு ஆடை தானம் வழங்கலாம். இறைவனுக்கு, இறைவிக்கு விழா நாட்கள்ல வஸ்திர தானம், வஸ்திரம் வந்து வாங்கி கொடுக்கலாம். அங்க இருக்கிற ஐயருக்கு வாங்கி கொடுக்கலாம், வஸ்திர தானம் பண்ணலாம். ஏன்னா உங்களோட சுகஸ்தானம் இது, இந்த இடம் தான் உங்களோட ட்ரெஸ்ஸிங்கும் வரும், உங்களோட ஆடையும் வரும். அப்ப இந்த சுகஸ்தானம் பாதிக்கப்பட்டிருக்கும் போது இந்த பரிகாரத்தை நீங்க ரெகுலரா பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொன்னா உங்களுக்கு வந்து அதுல நிறைய மாற்றம் விஷயங்களை நீங்க கண்டிப்பா பார்க்கலாம். உங்களுக்கு சுகமே இல்லை, நீங்க நிம்மதியா தூங்கவே முடியல, வீட்டுல அம்மாவோட பிரச்சனையா இருக்கு, உங்களால வீடு கட்ட முடியல, வண்டி வாங்க முடியல. அப்ப ரெகுலரா எவ்வளவு முடியுதோ இதை பண்ணணும். என்கிட்ட பணமே இல்லை அப்படின்னா பிள்ளையாருக்கு ஒரு நூ ஒரு நூறு ரூபா ஐம்பது ரூபா தான் அந்த பிள்ளையாருக்கு அணிவிக்கிற வஸ்திரம் இருக்கும், அதை வந்து வாங்கி கொடுக்கலாம். ஓகேங்களா? ஏன்னா நீங்க நிறைய பேருக்கு பண்ணணுங்கிறது இல்லை, யாராவது ஒருத்தருக்கு பண்ணுங்க. ஓகேங்களா? ரோட் சைட்ல நிறைய பேர் படுத்து தூங்கிட்டு இருப்பாங்க, அவங்களுக்கு ஒரு வஸ் ஒரு கம்பளி வாங்கி தரலாம், அவங்களுக்கு வந்து ஒரு ட்ரெஸ் வாங்கி தரலாம். குழந்தைங்க நிறைய குழந்தைங்க ட்ரெஸ் எல்லாம் போயிட்டு இருக்கும், இந்த சின்ன சின்ன குழந்தைங்களாம் வீடு இல்லாதவங்க நிறைய பேர் இருப்பாங்க, அவங்களுக்கு உங்களால முடிஞ்சதை வாங்கி தரலாம். இதை பண்ணும்போது இந்த நாலாம் இடத்தின் தவறான கர்மா, பூர்வீக கர்மா சரி செய்யப்பட்டு இந்த பிறவியில் நீங்கள் சுகமாய் வாழ்வதற்குண்டான விஷயங்கள் உங்களுக்கு எடுத்து தரப்படுங்கிறது தான் இங்க மறுக்க முடியாத உண்மை. சரிங்களா? இப்ப இந்த விஷயத்த பார்த்துட்டோம். அடுத்துதான் நம்ம ஒரு ஒரு தோஷத்துக்குள்ள போயிடலாம், ஏன்னா டைம் ஆயிட்டே இருக்கும்.